Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். இன்று கிரக தோஷங்களை நீக்கும் நவ திருப்பதியை பற்றி பார்க்கலாம். தாமிரபரணி கரையோரத்திலே 9 சிவன் கோயில்கள் உண்டு. அதை நவ கைலாயம் என்பார்கள். நவ கைலாயத்துக்கு இணையாக 9 திருப்பதிகள் உண்டு. இந்த வைணவ திருப்பதிகளை நவ திருப்பதிகள் என்பர். ஒவ்வொரு திருப்பதியையும் வழிபட ஒரு கிரகதோஷம் நீங்கும் என்று சொல்வார்கள். நவ திருப்பதிகளில் முதலாவதாக ஸ்ரீ வைகுண்டம் பற்றி பார்க்கலாம். இங்குள்ள மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாதன், உற்சவர் கள்ளப்பெருமாள், தாயார் முறையே வைகுந்தவள்ளி, பூதேவி என்று சொல்லப்படுவர். ஆதிசேஷன் குடைபிடிக்க நின்ற திருக்கோலத்திலே கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார் பெருமாள். இது சூரிய தோஷ நிவர்த்தி தலம் ஆகும். இரண்டாவதாக வருவது வரகுணமங்கை. வீற்றிருந்த கோலத்திலே விஜயாசன பெருமாள் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். வரகுணவள்ளி என்பது தாயார் பெயர். வரகுணமங்கை தாயார் உபயநாச்சியார். இந்த தலம் பரிகார தலமாகும். மூன்றாவதாக வருவது திருப்புளியங்குடி. புஜங்க சயனத்திலே மூலவர் காய்சேன வேந்தன் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். மலர்மகள் நாச்சியார், பூமகள் நாச்சியார் இவர் தேவியர். இது புதனுக்குரிய பரிகார தலமாகும். 4, 5வது தலங்கள் திருத்தொலை வில்லிமங்கலம். இதை இரட்டை திருப்பதி என்பர். 2 பெருமாள் கோயில்கள் உண்டு. சீனிவாசன், அரவிந்த ரோஷனன் ஆகிய இருவரும் முறையே நின்ற வீற்றிருந்த கோலங்களிலே கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இது ராகு கேது பரிகார தலமாகும். ஆறாவது திருக்குளத்தை எனப்படும் பெருங்குளமாகும். இங்கு சீனிவாசன் மற்றும் அரவிந்த ரோஷன் நின்ற கோலத்திலே சேவை சாதிக்கிறார்கள். அலமேலு மங்கையார், குழந்தை வள்ளி என்பன தாயார் திருநாமங்கள். இது சனி பரிகார தலமாகும்.
ஏழாவதாக இருப்பது திருக்கோளூர். இங்கு வைத்தமாநிதி பெருமாள் கோயிலில் வைத்திநிதி பெருமாள் நிஷேப வித்தன் புஜங்க சயனத்திலே கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். தாயார் குமுதவள்ளி, கோளூர் வள்ளி எனப்படுவர். இது செவ்வாய்க்குரிய பரிகார தலமாகும். எட்டாவதாக வருவது தென் திருப்பேரை எனப்படும் தலம். இது திருப்பொறை என்றும் அழைக்கப்படுகிறது. மகர நெடுங்குடை காதன் மற்றும் நிகரில் முகிழ்வண்ணன் வீற்றிருந்த கோலத்திலே கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். தாயார் முறையே குழக்காதவள்ளி, திருப்பேரை நாச்சியர் எனப்படுவர். இது சுக்கிரனுடைய பரிகார தலமாகும். ஒன்பதாவதாக வரும் திருத்தலம் திருக்குருகூர் எனப்படும் ஆழ்வார் திருநகரி. இது நம்மாழ்வார் அவதரித்த அவதாரத்தலம். ஆதிநாதன், ஆதிபிரான், பொழிந்து நின்ற பிரான் என்றெல்லாம் போற்றப்படும் பெருமாள் நின்ற திருக்கோலத்திலே கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். ஆதிநாதவள்ளி, குருகூர்வள்ளி என்பன தேவியின் திருநாமங்கள். இது குரு பரிகார தலமாகும். இந்த 9 ஆலயங்களிலிருந்து பெருமாள் கருட வாகனத்திலே எழுந்தருளி சேவை சாதிப்பது நவ கருட சேவை என்பது விசேஷமாக சொல்லப்படும். திருநாங்கூர் கருட சேவையைப் போல மிக விசேஷமானது நவகருட சேவை. நவகருட சேவையை தரிசிக்க கிரகதோஷங்கள் அனைத்தும் விலகுதல் உறுதி என்பது அடியவர்கள் அனுபவித்ததில் உணர்ந்த நம்பிக்கைகளில் ஒன்று. நேயர்களே, நீங்களும் இந்த நவ திருப்பதியை கண்டு தரிசித்து உங்களுடைய கிரகதோஷங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் ஒளி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.